வணக்கம் நண்பர்களே. ஏன் தோட்டத்தில் உரம் போடுறதுக்கு முன்னாடி வந்து களைகளோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருந்தது ப்ரோ. நான் உரம் போட்டதுக்கு அப்புறம் களைகளோட எண்ணிக்கை ரொம்பவே அதிகமாயிருச்சு. உரம் போடுறதுனால களைகளோட எண்ணிக்கை அதிகமாகுமா? உரத்தில் களை விதைகள் கலந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லி விவசாயிகள் சொல்கிறாங்களே, அது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட Youtube vivasayiயோட அபிஷியல் வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஒரு விவசாயி மெசேஜ் பண்ணியிருந்தார். இன்னைக்கு இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க உரம் போடுறதுனால காடுகளில் வந்து களை உற்பத்தி அதிகமாகுமா அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் Youtube vivasayi channel video பார்க்க மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். உரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மண்ணில் இருக்கக்கூடிய தனிமங்களை பிரித்து எடுத்து தான் வந்து தலைமணி சாம்பல் சத்துன்னு சொல்லிட்டு அது சார்ந்த ஒரு 16 வகையான சத்துக்களை வந்து தாவரங்களுக்கு நம்ம சத்துக்களாக கொடுக்குறோம். இது முழுக்க முழுக்க தாவரத்தோட வளர்ச்சிதை மாற்றங்களுக்கு உற்பத்தி பண்ணி அதுக்கு ஹெல்ப் பண்ணி தாவரத்தோட மகசூல் நோக்கி பயிரை கொண்டு போகிறதுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில் உதவுது. ஸோ மண்ணில் இருக்கக்கூடிய களைகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து போடுற விதைகளை விட களைகள் அப்படிங்கிறது பல்லாயிரம் கோடி மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மண்ணில் வந்து எந்த புல்லு பூண்டுமே முளைக்கல அப்படின்னா அந்த மண் வந்து மலடா போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ மண்ணில் எப்பெல்லாம் வந்து களைகள் முளைக்குதோ அந்த அளவுக்கு உள்ள களை விதைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ களைகள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு தாவரத்தோட மெயின் கிராப்புக்கு 33% மகசூல் இழப்பை கொடுக்கறதுக்கான திறமை உள்ளது. ஸோ களைகளை கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது, களைகளை வேணாம பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய டாஸ்க். உரம் போடுறதுனால வந்து களைகளோட எண்ணிக்கை அதிகமாக கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ உரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற உரங்கள் அதிகமான நைட்ரஜன் சார்ந்த உரங்களாக இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக வந்து உங்களோட களைகளோட எண்ணிக்கை அதிகமாகும். ஸோ 10 களைகள் இருந்த இடத்துல கொடுக்கக்கூடிய சத்துக்கள் அதிகமான நைட்ரஜன் சார்ந்த உரங்கள், இப்போ நீங்கள் அமோனியம் சல்பேட் எடுத்தாலும் சரி, யூரியா எடுத்தாலும் சரி, அமோனியம் குளோரைடுனாலும் சரி, இந்த நைட்ரஜன் சார்ந்த உரங்கள் எல்லாமே இதெல்லாம் கிறிஸ்டல் ஒயிட் கலரில் இருக்கும், இதெல்லாம் கையில் பிடிச்ச உடனே ஆவியாகுதோ, இந்த மாதிரி ஃபெர்டிலைசர் எல்லாமே குயிக்காக கரையிறதுனால அதிகமான களைகள் எடுத்துக்கிறது மூலமாக களைகளோட எண்ணிக்கை அதிகமாகிறது வாய்ப்பு அதிகம். ஸோ அதிகமான நைட்ரஜன் சார்ந்த ஃபெர்டிலைசர் கொடுக்கறதுனால உங்க காட்டில் களைகளோட எண்ணிக்கை அதிகமாகும். நம்பர் 1. உரங்கள் போடுறதுனால கண்டிப்பாக வந்து களைகள் அதிகமாக கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் மாதிரி, பாஸ்பஸ் மாதிரி, N20 மாதிரி ஃபெர்டிலைசர் போடுறது மூலமாக கண்டிப்பாக களைகளோட எண்ணிக்கை அதிகமாகாது. மூணாவது, நீங்கள் தொழு உரங்கள் போடுறது மூலமாக கண்டிப்பாக களையோட எண்ணிக்கை அதிகமாகும். ஏன் அப்படின்னா தொழு உரங்கள் அப்படிங்கிறது மாட்டோட வயிற்றுல இருக்கக்கூடிய சாணி செரிச்சு வர்றதுதான். சரியான முறையில் வயிற்றுல இருக்கக்கூடிய மாடுகளோட சாணிகள் செரிக்காததுனால அந்த மாடு வந்து புல்லை தான் சாப்பிடுது. புல்லு இருக்கக்கூடிய களை விதைகள் எல்லாம் அது மூலமா சாணி மூலமா தொழு உரங்கள் மூலமா தோட்டத்துக்கு வந்து சேருது. இதனால தான் களை விதைகள் அதிகமாகுமே தவிர உரம் கொடுக்கறதுனால களை விதைகள் அதிகமாகுது அப்படிங்கிறதுல எந்த சயின்டிஃபிக் எவிடன்சஸும் கிடையாது. ஸோ இதுதான் ரியாலிட்டி. இது மாதிரி வேற ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் காமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க. எங்க டீம் அதை உங்களுக்கு வீடியோ போட காத்திருக்கோம்.